ஹாய் ஹலோ நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா சொந்தங்களே? நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல காரசாரமான தேங்காய்பால் நண்டு குழம்பு, அதை பற்றியும், இந்த வீடியோவில் நண்டின் முக்கியத்துவம், அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அது நம்ம உடலுக்கு எவ்வளோ நன்மைகள் அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் கடைசியில் நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நண்டு குழம்பு வந்து உடலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக பார்த்துட்டு அப்புறம் நண்டு குழம்புடைய எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது நண்டு அப்படின்னா அது என்ன? அது ஒரு அசைவ உணவு. நிறைய பேர் சிக்கன், மட்டன், ஃபிஷ் இதை தான் அதிகமாக சாப்பிடுவாங்களே தவிர இந்த நண்டும் இறாலும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அதனுடைய முக்கியத்துவம் வந்து அந்த அளவுக்கு தெரியாது. இப்போ நான் பிறந்தது கிராமமாக இருக்குது. அந்த ஏரியாக்களெல்லாம் எனக்கு நண்டு இறால்லாம் கிடைக்காது. இப்போ நான் வந்து தூத்துக்குடி மேரேஜ் ஆகி வந்திருக்குது. அதனால இந்த தூத்துக்குடியில் வந்து நண்டு இறால் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து அடிக்கடி கிடைக்கிது. நானும் இதில் அடிக்கடி வச்சது கிடையாது. என் மகன் ஒரே நண்டு வேணும் அப்படின்ட்டு ரொம்ப எப்போ பார்த்தாலும் உங்கள் மகன் அழதான் செய்வானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் உண்மை. அவன் நண்டு வேணும் வேணும்ன்ட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து அழுதுருக்கான். ஸோ மறுநாளே நண்டு வந்துச்சு. ஸோ வாங்கியாச்சு. அவனுக்கு ஏற்கனவே நல்ல இருமல் சளி. ஸோ அதனால நண்டு வாங்கியாச்சு. சரி, குழந்தைக்கு ஒரு நண்டு குழம்பு வச்சு கொடுத்தா சளி இறங்குன்னு சொல்லிட்டு நண்டை வாங்கியாச்சு. இந்த நண்டு வந்து ஒரு 1/4 கிலோ நண்டு. ஓகேங்களா? இப்போ க்ளீனிங் மெத்தட் பாருங்கள். நண்டு வந்து மேலே இருக்க ஓடை எடுத்துட்டு சைடில் இருக்க வேஸ்ட் காலை எடுத்து போட்டு, வெயிட்டாக இருக்கும் பார்த்தீங்களா அந்த கால், பெரிய கால், அதை மட்டும் வச்சுக்கிட்டு வேஸ்ட் காலில் ஒன்றும் இருக்காது, அதை எடுத்து போட்டுடலாம். இந்த பெரிய பெரிய காலாக முன்னாடி 2 கால் இருக்கலாம், அதை மட்டும் வச்சுக்கலாம். அது போக ஓட்டை பிச்சுட்டு சென்டரில் குடல் பகுதி இருக்கும், அதை மட்டும் லைட்டாக நீக்கிட்டு அப்படியே போட்டுற வேண்டியதான். 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நண்டு கிளீனிங் முடிஞ்சு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுவாங்க ஒரு சிலவங்க, நண்டெல்லாம் முன்னக்கூட்டியே கழுவி வச்சுருவாங்க. நண்டை வந்து முன்னக்கூட்டியே கழுவி வைக்கக்கூடாது. குழம்பு அடுப்பில் கூட்டி போட்டுட்டு தான் நண்டு கழுவணும். இல்லாட்டி அதில் இருக்க அந்த நண்டில் உள்ளே இருக்க சத்துக்கள் எல்லாம் தண்ணியில் வந்து கரைஞ்சி போயிடும். ஓகேங்களா? அதனால நண்டு குழம்பை கூட்டி போட்டுட்டு நண்டை கழுவி உடனே சமைக்கணும். நண்டை வந்து கழுவி வெயிட்டிங்கில் வைக்கக்கூடாது. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான டிப்ஸ். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து நண்டினுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய பயன்கள் என்ன, அதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நண்டு தேங்காய் பால் குழம்பு எப்படி வைக்கலான்னு அதை வந்து அடுத்தடுத்து சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நண்டின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்படின்னா இப்போ இறாலில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது, இதுக்கு முந்தின வீடியோ வந்து நம்ம இறால் கிரேவி போட்டிருந்தோம். தூத்துக்குடி ஸ்டைலில் இறால் கிரேவி போட்டிருந்தோம். அதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது, அதில் எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது, அது உடலுக்கு எவ்வளோ நன்மைகளை தரும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். சொல்லிங்க, ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி நண்டின் முக்கியத்துவம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நண்டில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தாக்கி, இப்போ ஒரு மனுஷனுக்கு சளி பிடிச்சிருக்கு, உடனே என்ன பண்ணுறாங்க, நண்டு இடித்து ரசம் எடுக்கிறாங்க, நண்டு சூப் குடிக்கிறாங்க, நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க. எதனால? அந்த சளி, நெஞ்சு சளி பகுதிகளை அது வந்து நண்டு வந்து சரி பண்ணும் அப்படிங்கிறதுனால தான் அதை வந்து சாப்பிட்றாங்க. எதனால சாப்பிட்றாங்க? நண்டுல அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. ஓகேங்களா? நுரையீரல் உள்ள அந்த மூச்சு குழாயில் இருக்க அந்த சளி பகுதி, அந்த கோழை பகுதி கிருமிகளை அழிக்கும் சத்து நண்டுல இருக்கிறதுனால தான் நுரையீரல் பகுதி, நெஞ்சு பகுதியில் சளி பிடிச்சா உடனே நண்டு சூப்பு, நண்டு ரசம், நண்டு குழம்பு, இந்த மாதிரி நண்டு வெரைட்டியாக சாப்பிட்றாங்க. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான டிப்ஸ். அடுத்து வந்து நண்டுல என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகப்படியான சத்து வந்து செலினியம் இருக்கு. அடுத்து வந்து ஜிங்க் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, விட்டமின் ஏ இருக்கு, விட்டமின் பி இருக்கு, விட்டமின் B2 இருக்கு, விட்டமின் B12 இருக்கு. அடுத்து அதிகப்படியான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிற ஒரு நல்ல கொழுப்பு அமிலங்கள் இதில் இருக்கு. அது மட்டும் இல்லை, புரோட்டீன், அதிகப்படியான புரோட்டீன் சத்து, ரிச் புரோட்டீன் அப்படின்னு சொல்லலாம் நண்டு. சரிங்களா? இது வந்து என்னென்ன நன்மைகள் நம்ம உடலுக்கு தருது இதை சாப்பிட்டா அப்படிங்கிறத பார்த்தோம்னா, முதலாவது படிக்கும் குழந்தைகளுக்கு நல்ல ஞாபக சக்தி. அடுத்து இதில் இருக்க இந்த புரோட்டீன் சத்து, இந்த ஜிங்க் சத்து, கால்சியம், மெக்னீசியம், தென் செலினியம், இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் என்ன பண்ணுது, எலும்புகள் வளர்ச்சிக்கும் சதைகள் வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம இதயம் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இதில் இருக்க சத்துக்கள் அனைத்தும் என்ன செய்யுது, இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணுது. இதயத்தில் இருக்கிற உயர் ரத்த அழுத்தம், அதாவது பிளட் ப்ரெஷர் அதிகம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து சரி பண்ணும் தகுதி வந்து இந்த சத்துக்கள் இந்த நண்டுல இருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, மூளை வளர்ச்சி அதிகமாக நல்ல வளர்ச்சி அடைவதற்கும் நண்டு வந்து உதவி செய்து. அது மட்டும் இல்லை, உடலில் உள்ள முடி வளர்ச்சி, நகம் வளர்ச்சி, அதுக்கப்புறம் இரும்பு சத்து குறைவு, அதெல்லாம் சரி பண்ணும் அளவுக்கு சத்துக்கள் எதில் இருக்குது, இந்த நண்டுல இருக்கு. ஓகேங்களா? இதில் இருக்க அந்த காப்பர் தான் என்ன செய்யுது அப்படின்னா, நம்ம மற்ற ஃபுட் ஐட்டங்கள் சாப்பிட்றோம், என்ன சாப்பிட்றோம், இரும்பு சத்து சம்பந்தமான பெரிச்சம்பழம், அத்திப்பழம், அதுக்கப்புறம் வால்நட்ஸ், இந்த மாதிரி இரும்பு சத்தான ஃபுட் ஐட்டங்கள் நம்ம எடுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ அதில் இருக்க ஃபுட்டு, அந்த ஃபுட்டில் உள்ள அந்த இரும்பு சத்துக்களை குடல் உறிஞ்சுகள் வந்து சரியான முறையில் உறிஞ்சு எடுத்தால் மட்டும்தான் நம்ம சாப்பிட்ட சாப்பாடு அந்த ஃபுட் ஐட்டங்களுடைய இரும்பு சத்துக்கள் குடல் உறிஞ்சுகள் சரியான வேலையை செஞ்சால் மட்டும்தான் அந்த சத்துக்கள் முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். ஒருவேளை குடல் உறிஞ்சிகளில் சரியாக உறிஞ்சியலை அப்படின்னா சத்துக்கள் எல்லாம் கழிவுகள் மூலமாக வெளியே போயிடும்.
அப்போ அந்த உணவுப் பொருள் நம்ம சாப்பிட்டு என்ன பயன்? ஆனால் இந்த நண்டு சாப்பிடுவதன் மூலமாக அந்த நண்டில் இருக்க அந்த காப்பர் சத்து என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற அந்த அயன் கண்டென்ட் உள்ள ஃபுட் ஐட்டங்களில் இருக்க அயனை வந்து உறிஞ்சி எடுப்பதற்கு இந்த நண்டில் உள்ள காப்பர் சத்து உதவுது. சரிங்களா? முழுமையாக உறிஞ்சி எடுக்கப்பட்டு நம்ம ரத்தத்துக்கு அனுப்பப்படுது. ரத்தத்தில் உள்ள ரெட் பிளட் செல்கள் கவுண்டிங் வந்து குறையாம இருப்பதற்கும் இந்த நண்டில் உள்ள சத்துக்கள் உதவியா இருக்கு. ஓகேங்களா? ஆக மொத்தத்துல தலை முதல் பாதம் வரை உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் வளர்ச்சிகளும் நண்டு வந்து பெரு உதவியா இருக்கு. அதுல அவ்வளோ சத்துக்கள் இருக்கு மக்களே. ஒரு மனிதனுக்கு தேவையான செலினியம் ஒரு நாளைக்கு தேவையான 100 கிராம் நண்டு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் வந்து ஒரு நாளைக்கு 100 கிராம் நண்டு எடுத்துக்கிட்டான் அப்படின்னா அதுல வந்து ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு தேவையான செலினியம்ஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அது வந்து போதுமானதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறவங்க இதில் வந்து லோ கலோரி இருக்கிறதுனால இதை சாப்பிடுவதனால உடல் எடை குறையும். இதில் நல்ல கொழுப்பு சத்துக்கள் இருக்கிறதுனால அது உடலுக்கு வளர்ச்சிக்கு உதவுமே தவிர உடல் எடை அதிகரிக்காது. சரிங்களா? அது மட்டும் இல்லை, இந்த குழம்புல சேர்த்திருக்க அந்த மஞ்சள், மிளகு அதெல்லாம் என்னது நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும் கெப்பாசிட்டி அதில் இருக்குது. நான் ஏற்கனவே முந்தைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். மிளகு அது எல்லாமே என்னது ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இஞ்சி என்ன இது குழம்புல சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு எல்லாமே என்னது இதயத்துக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதனால் வாரத்தில் 2 தடவை குழந்தைங்களுக்கு நண்டு குழம்பு இந்த மாதிரி வச்சு கொடுங்க. வச்சு கொடுத்துட்டு அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? வாங்க இப்போ காரசாரமான தேங்காய் பால் நண்டு குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, நண்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நண்டு வந்து சூட்டை கிளப்பி விட்டுரும். அதனால் கொஞ்சம் அதிகப்படியான நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி போட்டு வதக்கிக்கிட்டு ஒரு 100 கிராம் வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, இந்த மசாலா தான் இதுக்கு அரைப்பு மசாலா. அதை நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு தாளிசம் பண்ணி இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டையும் நல்லா போட்டு வதக்கிக்கிட்டு மசாலா பொடி என்ன அப்படின்னா 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் மிளகாப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1/4 ஸ்பூன் மிளகு பொடி, 1 ஸ்பூன் மட்டன் மசாலா குழம்பு பொடி, இவ்வளோதான் மசாலா பொடி. அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு லைட்டாக ஏற்கனவே தக்காளி 2 தக்காளி நம்ம சேர்த்துருக்கோம், ரொம்ப புளிக்கும். அதனால் புளி கம்மியான அளவு எடுத்து கரைச்சி அந்த புளி கரைசலையும் விட்டுட்டு அந்த உப்பும் போட்டு என்ன பண்ணுறோம், அந்த புளியோட சேர்த்து அந்த மசாலா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதனுடைய பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நண்டை சேர்க்குறோம். நண்டை சேர்த்து நல்லா கொதிக்க விடுறோம்.
ஓகேங்க, நல்லா கொதிக்க விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கும்போது ஒரு 2 சில்லு தேங்காவை நல்லா அரைச்சி அதனுடைய பாலை எடுத்து இறக்குறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தேங்காய் பால் ஊற்றணும். சரிங்களா? அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா தேங்காய் பாலை அரைச்சி புழிஞ்சி அதில் நம்ம விட்டோன்னு வை. இதுதான் மக்களே காரசாரமான அரைச்சி விட்ட தேங்காய் பால் நண்டு குழம்பு. ஓகேங்களா? இது வந்து நெஞ்சில் இருக்க சளியை அப்படியே சரி பண்ணிடும், நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும் அந்த நண்டு குழம்பு. ஓகேங்களா? அதனால் குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி அடிக்கடி நண்டு குழம்பு வச்சு கொடுங்க. எலும்புகள் வந்து நல்ல வளர்ச்சி அடைவதற்கும் வலுவடைவதற்கும் நண்டில் இருக்க சத்துக்கள் பெரும் உதவியாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நண்டினுடைய முக்கியத்துவம் தெரியாமல் இருந்திருக்கும். அதனால இந்த வீடியோ வந்து நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? இந்த குழம்பு உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. நண்டு குழம்பு அடிக்கடி சாப்பிடுங்க. இதில் ஏகப்பட்ட சத்துக்கள், அதாவது சிக்கன் மட்டன் ஃபிஷ்ஷை விட இந்த நண்டு குழம்புல நிறைய சத்துக்கள் இருக்குது மக்களே. நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும் அளவுக்கு கெப்பாசிட்டி, ஆன்டி ஆக்சிடென்ட் சரி, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், ஏகப்பட்ட சத்துக்கள். தலை முதல் பாதம் வரை உள்ள அனைத்து உறுப்புகளையும் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு அவ்வளோ சத்துக்கள் இந்த நண்டு குழம்புல இருக்குது. சரி வாங்க, நண்டு குழம்பு தேங்காய் பால் நண்டு குழம்பு வச்சாச்சு. இது வந்து சாதம், முந்தநாத்து பார்த்து அதிரடி சாம்பார், அது வந்து குயிக்காக வச்சிடலாம். அந்த சாம்பார் இருந்தது, அது ப்ளஸ் நண்டு குழம்பு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் மகனுக்கும் கொடுத்துருந்தேன். இன்னும் வாரத்தில் 2 தடவை, இன்னும் 2 தடவை வச்சு கொடுக்கணும். அவனுக்கு நல்லாவே நெஞ்சு சளி பிடிச்சிருக்கு, அதனால் வச்சு கொடுக்கணுன்ட்டு இருக்கேன். இப்போ ஒரு தடவை வச்சு கொடுத்தாச்சு. என் மகன் வந்தோடனே ஹாப்பியாக சாப்பிட்டான். நீங்களும் இந்த மாதிரி நண்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க. உங்கள் உடம்புக்கு நல்லது. குழந்தைகளுக்கு அடிக்கடி வச்சு கொடுங்க. படிக்கும் குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி நல்ல அதிகரிக்கும் சத்துக்கள் இந்த நண்டில் இருக்குது. ஓகே மக்களே, இது வரைக்கும் நான் இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டிருங்க மறக்காமல். பாய்.